அமைதியா இருக்கவங்க பலவீனம் நினைக்கிற இந்த உலகத்துக்கு தெரியாது, அவங்க எந்த அளவுக்கு உடைஞ்சிருக்காங்க, எவ்வளோ வலியை தாங்கி நிற்கிறாங்க அப்படிங்கிறது. அமைதி அது பலவீனம் இல்லைங்க, அது நம்ம மனசை உயர்நிலை கொண்டு போக ஒரு ஆரம்ப கட்ட அடையாளங்க. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு இல்லை, எல்லா வலிக்கும் வந்து வார்த்தை தேவைப்படாது. ஒரு சில காயம் வந்து அமைதியில தாங்க குணமாகும். இந்த உலகம் வந்து அதிக சத்தம் நிறைஞ்சிருக்குங்க. ஆனால் கடவுள் வந்து சத்தத்தோட பேச மாட்டார். அவரோட குரல் எப்பவுமே அமைதியில தாங்க வரும். எப்படி ஆழமா ஓடுற ஆத்துல இருந்து சத்தம் வராதோ அப்படிதாங்க ஆழமா வளர்ந்த மனசுல இருந்தும் அமைதி அதிகமாகவே இருக்குங்க. விட்டு கொடுக்கறதுனாலயோ இல்லை விட்டுறதுனாலயோ தோல்வின்னு எடுத்துக்க முடியாதுங்க. அது வந்து பொறுமை. பொறுமை அது கடவுளோட குணங்க. அமைதி நம்மளை காயப்படுத்தாம காப்பாத்திக்கிற ஒரு மிகப்பெரிய கவசங்க. யாரும் காயப்படுத்த முடியாது, யாரையும் நம்ம காயப்படுத்த மாட்டோம். ஸோ அமைதியாக போயிட்டா நம்மளும் வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கலாங்க. உலகத்தை மாற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே நம்மளோட லைஃப் தானாக பீஸ்ஃபுல்லாக மாறிடுங்க. ஸோ எங்கே அன்வான்ட் எமோஷன் ஆர்கியூமெண்ட் நடக்குதோ அங்கே வந்து நீங்கள் அமைதியாக காப்பாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களோட லைஃப் உங்களை வந்து நீங்கள் டேமேஜ் பண்ணாமல் நீங்கள் வந்து சேஃபாக இருந்துக்கலாம். வீடியோ பிடிச்சின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.